காவி சொந்தங்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் இந்திய ஜனநாயகத்தினுடைய வரலாற்றில் ஒரு கருப்பு தினம். ஏன்னு சொன்னா, அண்ணல் அம்பேத்கர் வரித்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டம், அடிப்படை உரிமைகள் அத்தனையின் மீதும் ஒரு மிகப்பெரிய தாக்குதல், இன்னும் சொல்ல போனால் கொலைவெறி தாக்குதல் நடந்த ஒரு கொடூரமான தினம் இன்றைய தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இந்திரா அம்மையாரால எமர்ஜென்சி இன்றைக்கு அறிவிக்கப்பட்டது. இதை வருடா வருடம் பாரதிய ஜனதா கட்சி இன்றைய தினத்துல பத்திரிகையாளர் சந்திப்புகளை நடத்தி, பல்வேறு கருத்தரங்கங்களை நடத்தி, பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி இந்த தினத்தை வந்து திரும்ப திரும்ப மக்களிடம் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு இருநூத்தி ஐம்பது வருஷம் வெள்ளைக்காரன் நம்மளை ஆட்சி பண்ணான், நம்ம சுதந்திரம் அடைஞ்சிட்டோம். அதுக்காக நம்முடைய சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாறுகளை நம்ம படிக்காம இருக்கோமா? நம்ம பெரிய பெரிய சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய தியாகங்களை நம்ம படிக்காம இருக்கோமா? ஏன் பாடத்திட்டத்துல குழந்தைங்களுக்கு அதை நம்ம பாடமா கொடுக்குறோம்? ஏன் மகாகவி பாரதியார் பிறந்த நாள், நேதாஜி பிறந்த நாள், சுதந்திரத்திற்காக போராடிய தலைவர்களுக்கு பிறந்த நாளை எல்லாம் கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னா, இந்த தேசத்தினுடைய சுதந்திரத்திற்காக எத்தனை உயிர்கள் தியாகம் செய்யப்பட்டது, எவ்வளவு பெரிய தியாகங்கள் எல்லாம் பலி, அதாவது தியாகங்கள் எல்லாம் கொடுத்த பிறகு, எவ்வளவு ரத்தங்கள் சிந்தப்பட்ட பிறகு இந்த சுதந்திரம் நமக்கு கிடைத்தது அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் சுதந்திரத்தினுடைய உன்னதம் நமக்கு புரியும். அதே மாதிரி இன்றைக்கு நம்ம அண்ணல் அம்பேத்கர் வடித்து கொடுத்த கான்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படை உரிமைகள், இந்திய தேசத்தினுடைய ஒரு சிறப்பம்சம் என்னன்னு சொன்னா குடிமக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அடிப்படை உரிமைகள். இந்த அடிப்படை உரிமைகளுடைய மகத்துவம் தெரிய வேண்டும் என்று சொன்னால் இந்த ஜனநாயகத்தின் மீது, இந்திய அரசியலமைப்பின் மீது இந்திரா தா தொடுத்த தாக்குதல், அந்த வரலாறு மீண்டும் மீண்டும் நம்முடைய சமூகத்திற்கு சொல்லப்பட்டாக வேண்டும். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், வருஷ வருஷம் இந்த எமர்ஜென்சி தினத்துல பத்திரிகையாளர் நண்பர்களை, குறிப்பாக பத்திரிகையாளர்களை சந்தித்து எமர்ஜென்சி கொடுமைகளை நாம வந்து விவரிக்கிறோம். இன்றைய தினத்துல எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறுபத்தி ஆறு கட்சி மாவட்டங்களிலும் தலைவர்கள் சென்று எமர்ஜென்சியினுடைய கொடுமைகளை மக்களுக்கு நினைவுபடுத்தி பத்திரிகையாளர்களை சந்தித்து வருகிறார். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், நீங்க எல்லாம் பத்திரிகையில் இருக்கீங்க. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இன்றைய தினத்துல அமல்படுத்தப்பட்ட இந்த எமர்ஜென்சி அப்படிங்கிறது அடிப்படை உரிமைகள் எல்லாம் எடுத்துருச்சு. ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் முதற்கொண்டு அடிப்படை உரிமைகள் அத்தனைக்கு யாரை வேணா எப்ப வேணா அரெஸ்ட் பண்ணலாம், எத்தனை நாள் வேணா ஜெயிலில் வைக்கலாம், எப்பேற்பட்ட தாக்குதல்களை வேணா நடத்தலாம். பல பேர் காணாமல் போனாங்க. எல்லாத்த விட கொடுமை, பல பேருக்கு கட்டாயமாக கருத்தடை ஆபரேஷன் பண்ணப்பட்டது.
அவ்வளவு கொடுமைகள் இந்த மண்ணில் நடந்தது. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் எழுபத்தி ஏழு வரைக்கும் அவ்வளவு கொடுமைகள் இந்த இந்த மண்ணில் நடந்தது. எதற்காக? அவர்களுடைய ஆட்சியை காப்பாற்றிக்கணும், சர்வாதிகார ஆட்சி வரணும் அப்படின்றதுக்காக. ஒரு நீதிமன்றம் அவங்களுடைய பிரதமரா ஜெயிச்சது, எம்பியா ஜெயிச்சது செல்லாதுன்னு சொல்லி சின்ஹா வந்து நீதி தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்புல தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கிற ஒற்றை காரணத்திற்காக இந்த தேசத்துல ஒரு மிகப்பெரிய எமர்ஜென்சி அறிவிச்சு இந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சது காங்கிரஸ். ஆனா இன்னைக்கு பாருங்க, இந்திரா அம்மையாருடைய பேரை வந்து கையில கான்ஸ்டியூஷன் வச்சுட்டு ஷோ காட்டிட்டு இருக்காரு. கான்ஸ்டியூஷனை இவங்கெல்லாம் காப்பாற்ற போறாங்க. கான்ஸ்டிடியூஷன் வந்து பாராளுமன்றத்தில் தான் நிறைவேற்றப்பட்டுச்சு, அதனால கான்ஸ்டிடியூஷனை தூக்கி போடுற அதிகாரம் எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கேசவானந்த பாரதி வழக்குல உச்ச நீதிமன்றத்துல வாதிட்டவர் இந்திரா. அவருடைய அரசாங்கத்துல இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை தூக்கி போடுறதுக்கான ஒரு முயற்சி நடந்தது. அண்ணல் அம்பேத்கர் வடித்து கொடுத்த கான்ஸ்டிடியூஷனே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் போய் நின்னாங்க. அன்றைக்கு கேசவானந்த பாரதி வழக்குல தைரியமாக உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்ததுனால இன்றைக்கு கான்ஸ்டிடியூஷன் நமக்கு மிச்சப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட குடும்பத்திலேருந்து வந்துட்டு அப்பேற்பட்ட கட்சியிலேருந்து வந்துட்டு இன்னைக்கு கான்ஸ்டிடியூஷனை வச்சுக்கிட்டு சீன் போட்டுருக்காங்க. ஆனால் உண்மையாக அரசியலமைப்பு சட்டத்தை மதிப்பது பாரதிய ஜனதா கட்சி. அன்றைக்கு எமர்ஜென்சி கொடுமையில எதிர்த்து நின்ன இயக்கம் ஜனசங்கமும் ஆர்எஸ்எஸும். அதுல ஒரு விசித்திரம் பாருங்க, நகை முரண் பாருங்க. இந்தியா முழுவதும் ஆர்எஸ்எஸ் தலைவர்கள், ஜனசங்கத்துடைய தலைவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை எமர்ஜென்சினால ரெண்டு கட்சி பாதிக்கப்பட்டுச்சு, ஒன்னு பிஜேபி, இன்னொன்னு திமுக. ஆனா பாதிக்கப்பட்ட நாங்க, எமர்ஜென்சியில பாதிக்கப்பட்ட நாங்க இன்றைக்கு வரை காங்கிரஸை எதிர்த்து கொண்டிருக்கோம். காங்கிரஸ் முக்து பாரத் என்று அறிவித்து காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ் இந்திய மண்ணில் இருக்கக்கூடாது என்று போ போரிட்டு கொண்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு திமுக என்ன பண்ணுது? காங்கிரஸும் இப்ப இப்ப ஸ்டாலின் என்ன பண்றாரு? மிசாவில் அடி வாங்கின, மிசாவில் அடி வாங்கினு போற இடத்துல பெருமையா சொல்றாரு. மிசாவில் உங்களை அடிச்சது யாருங்க? அவங்க கூட தானே இப்ப கூட்டணியில் வச்சிருக்கீங்க. அதனால இந்த விஷயத்தை மக்களிடம் தெரிய, ஏன்னு சொன்னா எமர்ஜென்சியினுடைய கொடுமைகள் மக்களுக்கு தெரியாமல் இருக்கு, இளைஞர்களுக்கு அது பாடமாக இல்லை, பள்ளி குழந்தைகளுக்கு பாடமாக இல்லை. ஓ அப்படியே லேட்டஸ்ட் இம்மிடியட்டு கடந்த காலத்தில் நடந்தது, எட்டி பார்க்கிற ஒரு கடந்த காலத்தில் நடந்த ஒரு கொடுமை இந்த தேசத்துல ஒரு எமர்ஜென்சின்னு ஒன்று கொண்டு வரப்பட்டது. மக்கள் சித்திரவதை செய்யப்பட்டாங்க. சர்வாதிகார ஆட்சியை அமல்படுத்துவதற்காக இந்த தேசத்துல அவ்வளவு பெரிய கொடுமைகள் நடத்தப்பட்டதுங்கிறது இளைஞர்களுக்கு, இளைய தலைமுறைக்கு தெரியாமலே இருந்து கொண்டிருக்கிறது. அதை தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை வருடா வருடம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் எமர்ஜென்சி காலத்துல எங்களுடைய தலைவர்கள் வாஜ்பாய் அவர்கள் முதற்கொண்டு, அத்வானி அவர்கள் முதற்கொண்டு, நரேந்திர மோடி அவர்கள் வரை பல்வேறு தியாகங்களை, பல்வேறு இன்னல்களை அனுபவித்தார்கள். பல தலைவர்கள் சிறைக்கு அனுப்பப்பட்டார்கள். பல தலைவர்கள் தேசத்தில் தழைத்தோங்கி இருக்கிறது. ஜனநாயகத்திற்கான முன்னுதாரணமாக தேசமாக இந்தியா இருக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த பெருமையெல்லாம் இந்த எமர்ஜென்சி பீரியட்ல போராடின எமர்ஜென்சி தியாகிகளே சாரும். தமிழகத்துல எங்களுடைய கட்சியை சார்ந்த, எங்களுடைய அமைப்புகளை சார்ந்த பல்வேறு தலைவர்கள் எமர்ஜென்சி காலகட்டத்தில் சிறைப்பட்டவங்க, பல்வேறு எமர்ஜென்சி தியாகிகள் எல்லா ஊர்கள்லையும், நம்ம ஊர்ல இருக்காங்க, சென்னையில இருக்காங்க, எல்லா ஊர்கள்லையும் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேட்க. குறிப்பாக நான் வந்து ஊடக நண்பர்களிடம் சொல்ல விரும்புகிற ஒரு விஷயம், கள்ளச்சாராயத்தினால குறிப்பாக வட மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். உழைக்கின்ற சமூகங்களை சேர்ந்த மக்கள் உயிரை காவு வாங்குகிற ஒரு கொடூரமாக கள்ளச்சாராயம் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து மரக்காணத்துல போன வருஷம் இருபத்தி ரெண்டு பேர் செத்து போனாங்க. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில ஐம்பத்தி இப்ப அறுபது அறுபது பேர் செத்து இருக்காங்க. அப்போ அப்படியே ஒரு வருஷம் கழிச்சு நூத்தி இருபது பேர் சாவாங்க. அது வரைக்கும் நம்ம வேடிக்கை பார்க்க போறோமா? அந்த கள்ளக்குறிச்சியில இன்னொன்னு சொல்றாங்க, கல்வராயன் மலையை வந்து சாராயம் அதை சொல்றேன்றாங்க. கல்வராயன் மலையில எஸ்டி மக்களை வந்து அதுல குற்றம் சுமத்திருக்கிற போக்கை நான் பார்க்கறேன். அங்க ஒரு காலத்துல அந்த விஷயங்கள்லாம் இருந்தது. அது கூட என்னன்னா கடுக்கா கொட்டையில செய்வாங்க. அது வந்து இந்த மெத்தனால் கலந்த விஷச்சாராயம் கிடையாது. அந்த மக்களை வந்து இதுல வந்து குற்றவாளிகளாக சித்தரிப்பது, கல்வராயன் மலையில் வாழுகிற பழங்குடியின பெருமக்களை வந்து சித்த இது குற்றவாளிகள் போல பழி சுமத்த முயற்சி செய்வதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இதுல திமுகவினர் தான் பலரும் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அந்த என்ன சொல்றது, ஆதிவாசிகள் காய்ச்சுவாங்கல்ல இந்த பழங்குடியின பெருமக்கள், அது வந்து கடுக்காயில போட்டு பண்றது நேச்சுரல். அதெல்லாம் தடை பண்ணிடுச்சு அரசு. கல்லெல்லாம் தடை பண்ணிடுச்சு. கல்லெல்லாம் குடிக்கக்கூடாது, கல்லெல்லாம் செய்யக்கூடாது. ஆனா கள்ளச்சாராயம் மட்டும் குடிக்கலாம். அதுதான் இந்த திமுக அரசினுடைய திராவிட மாடல். சாராயம் விற்கிற காசுல அரசாங்கம் நடக்கும், கஞ்சா விற்கும், கள்ளச்சாராயம் விற்கும், மெத்து விற்கும், சிந்தட்டிக் ட்ரக் விற்கும். சாப்பர் சாதிக்கு திமுகவுடைய பொறுப்புல இருந்தவர் உலகம் முழுசும் இந்தியாவிலிருந்து ச போதைப் பொருட்களை கடத்தி கைதாகிறார். இன்றைக்கு இந்த கள்ளச்சாராய விஷயத்துல இந்த கண்ணுக்குட்டின்றவரை காட்டுறாங்க. அவர் வீடை பார்த்தா ஏதோ ரொம்ப எளிமையான ஒரு வீடா இருக்கு. அவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு பின்புலத்திலிருந்து வர்றவர். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரிய பெரிய குற்றவாளிகள் எல்லாம் இங்க தலைமறைவாயிட்டு இந்த சின்ன சின்ன ஃப்ரண்ட் லைன் குற்றவாளிகள் இருக்காங்க பாருங்க, நேரடியா வித்தவங்க, நேரடியா மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த பாக்கெட் சாராயத்தை கொடுத்தவங்களை மட்டும் குற்றவாளி ஆக்கிட்டு இதற்கு பின்பு இருக்கிற பெரிய அரசியல் பண முதலைகள் எல்லாம் பதுங்குவதற்கு இதுல தயாராகி கொண்டிருக்காங்க.
இது மக்களும் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினரும் சேர்ந்து இதற்காக ஒரு மிகப்பெரிய போரை நடத்தி கொண்டிருக்கிறோம். என்னோட கூட்டணி கட்சிகள் எல்லாம் இதற்காக போராடி கொண்டிருக்கிறது. பத்திரிகையாளர் நண்பர்கள் கொஞ்சம் இந்த விஷயத்துல, ஏன்னு சொன்னா இது நம்முடைய அடுத்த தலைமுறையை பாதிக்கிற ஒரு விஷயம். இத்தனை பேர் இன்னைக்கு தாலி எடுத்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. உங்களுடைய புலன் விசாரணைகளை எல்லாம் நீங்கள் கொஞ்சம் இந்த விஷயத்துல செயல்படுத்தி, இது வந்து வெளிப்படையா தெரிகிற விஷயம். அங்க இருக்கிற எம்எல்ஏ உதயசூரியனுக்கும் வசந்தம் கார்த்திகேயனுக்கும் கள்ளச்சாராய விஷயத்துல தொடர்பு இருக்குன்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், ஊர்ல எல்லாருக்கும் தெரியும். அது தெரியாத மாதிரியே ஒரு பாவலா காட்டிட்டு இருக்காங்க எல்லாம். நீங்க உங்க மீடியா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, அங்க யார் யாரெல்லாம் யாருடைய தயவுல நடந்தது, யாருடைய ஆசீர்வாதத்தில் நடந்தது. இன்னைக்கு எஸ்பியும் கலெக்டரையும் மாத்திருக்காங்க. அந்த பகுதியுடைய பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலுக்கு என்ன தண்டனை? அவருக்கு என்ன, அவர் ஏன் பதவி விலகல? உதயசூரியன் ஏன் பதவி விலகல? வசந்தம் கார்த்திகேயன் ஏன் பதவி விலகல? இதற்கு என்ன தீர்வு அப்படின்னு சொன்னா, ஏவா வேலு, உதயசூரியன், வசந்தம் கார்த்திகேயன் இந்த மூன்று பேரும் அவருடைய பதவியிலிருந்து விலக்கப்பட்டால் மட்டுமே இதற்கான தீர்வு. இல்லை அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அறுபது பேரை காவு கொடுத்திருக்கிற இந்த கள்ளச்சாராயம் அடுத்த வருஷம் நூத்தி இருபது பேரா மாறும். இதற்காக நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் திமுக அரசு சிபிஐக்கு வழிவிட்டு நியாயமான விசாரணை நடத்துவதற்கு வழிவிட்டு இந்த விஷயத்துல உண்மையான தீர்வு காண வேண்டும் என்பதையும் நான் கோரிக்கையாக வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன்.